Hello hi welcome back to Gold channel. இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி. இன்று பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு பத்து பைசா ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு முப்பது ரூபாய்க்குள்ள விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடைப்பட்ட டைமில் நமக்கு அப் அண்ட் டவுன் வந்து மாறலாம். ஸோ ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு முப்பது ரூபாய்க்குள்ள இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்குது. ஸோ தங்கத்தில் வந்து இன்னைக்கு பெரிய அளவிலான மாற்றம் வந்து இருக்காது. பட் சின்ன அளவிலான ஒரு ஏற்றமோ இறக்கமோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபாய்க்குள்ள வந்து இருக்கலாம். வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. நேற்றைக்கு வந்து நூற்றி முப்பது ரூபான்னு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருதில்ல. ஸோ அதுல இருந்து ஒரு ரூபாய் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே நூற்றி முப்பது ரூபாயில இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஏற்கனவே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே சர்வதேச அளவில் ஏற்றம் தான் இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு பத்து பைசா ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தங்கத்தோட விலையில ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது ரூபாய் இருக்கலாம். வெள்ளியோட விலை அதே நூற்றி முப்பது ரூபாயில இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.